இந்த தேர்தல் களத்திலே களமாட இருக்கின்ற, தேர்தல் களத்திலே வாக்காளர்களை அள்ளி கொண்டு வந்து வாக்குச்சாவடிக்கு சேர்க்க இருக்கின்ற இந்த தேர்தல் களத்திலே தினந்தோறும் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வீடு வீடாக செல்ல இருக்கின்ற இந்த தேர்தல் களத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வருடைய சாதனைகள் தினந்தோறும் எடுத்துச் சொல்ல இருக்கின்ற இந்த தேர்தல் களத்திலே மீண்டும் மோடி வந்தால் இந்த நாடு என்னவாகும் என்று எடுத்துச் சொல்ல இருக்கின்ற இயக்கத்தின் முதுகெலும்பாக இருக்கின்ற பாகநிலை முகவர்கள் கூட்டம் இந்த கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தேர்தலை பொறுத்தளவில் அருமை அண்ணன் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி என்பது ராமானுஜர் வாழ்ந்த பூமி. ராமானுஜருக்கு கதை எழுதியவர், திரைக்கதை எழுதியவர், தினந்தோறும் அதை தொலைக்காட்சியில் பிரகடனப்படுத்தியவர் அன்பு தலைவர் கலைஞர் என்றால் அந்த ராமானுஜர் இருக்கும் இடம் நிச்சயம் அருமை அண்ணன் TR Balu அவர்களை நோக்கி வரும் என்பதில் ஐயமில்லை. பாகலை முகவர்கள் கூட்டம் என்பதால் ஒரே கருத்தை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்று அனைவருக்கும் பாடமாக இருப்பவர் நம்முடைய அருமை அண்ணன் TR Balu அவர்கள். ஒருவர் பொறுப்பிற்கு வந்துவிட்டால் அந்த பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்கின்ற காலங்கள் இந்த காலங்கள். ஆனால் பொறுப்பை பற்றி கவலைப்படாமல் இயக்கத்திற்கு விசுவாசமாக இன்றைக்கு தமிழகத்திலே ஒன்றிய அரசு ஏவுகின்ற இடி என்றாலும் சரி, ஐடி என்றாலும் சரி, சிபிஐ என்றாலும் சரி, ஏன் NIR என்ற புது ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்ட அந்த NIR என்றாலும் சரி, அல்லது இன்றைக்கு கூட்டணி போட்டுக் கொண்டிருக்கின்ற தேர்தல் ஆணையம் என்றாலும் சரி, அத்தனையும் எதிர்த்து நின்று ஒன்றியத்திலே குரல் கொடுக்கின்ற வல்லமை பெற்ற நம்முடைய அருமை அண்ணன் TR Balu அவர்கள் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு சென்றால்தான் நம்முடைய உரிமைகளை அமைய போகின்றது. இந்தியா கூட்டணியுடைய ஆட்சிதான். மாண்புமிகு தமிழக முதல்வர் சுட்டி காட்டுகின்ற வேட்பாளர் சுட்டி காட்டுகின்றவர் தான் இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக வரப்போகின்றார். இருந்தாலும் நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய தேவைகளை வாதிட்டு பெற்றுத்தரக்கூடிய ஆற்றல் படைத்த தூய்மையானவர், இயக்க தொண்டனுக்கு இன்னல்களை விளைவிக்காதவர், இயக்க தொண்டன் அழைக்கின்ற நேரத்தில் ஓடோடி வருபவர், இன்ப துன்பங்களில் இரண்டர கலந்திருப்பவர், எதையும் மக்களிடம் எதிர்பார்க்காமல் மக்கள் பணியாற்றுகின்ற ஒரு நல்லவரை இந்த தேர்தலில் லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம் என்று உறுதியேற்கின்ற கூட்டமாக இந்த கூட்டத்தை எடுத்துக்கொண்டு நல்லதொரு நிகழ்வை ஏற்படுத்தி தந்த அனைத்து கழக தோழர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக அருமையண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நம்முடைய சின்னம், நம்முடைய சின்னம், நம்முடைய சின்னம், நம்முடைய சின்னம், நம்முடைய வேட்பாளர், நம்முடைய வேட்பாளர், நம்முடைய வேட்பாளர்.